அனைவருக்கும் வணக்கம். வேலூரை சேர்ந்த சாந்தினி வயது இருபத்தி ரெண்டு என்ற இளம் பெண்ணுக்கும் கடலூர் மாவட்டம் திட்டக்குடியை சேர்ந்த ஜெகன் என்ற இருபத்தி ரெண்டு வயது வாலிபனுக்கும் இன்ஸ்டாகிராம் மூலமாக பழக்கம் ஏற்பட்டும் உள்ளது. பின்னர் இருவருமே காதலித்து வந்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜெகனை வேலூருக்கு சாந்தினி வரவழைத்தும் உள்ளார். அப்போது சாந்தினி தனது தோழியான பத்தாம் வகுப்பு படித்து வந்த பதினாறு வயது சிறுமியை ஜெகனுக்கு அறிமுகம் செய்துள்ளார். இதற்கிடையில் சிறுமியை திடீரென காணவில்லை. இது தொடர்பாக பெற்றோர்கள் அளித்த புகாரின் பேரில் வேலூர் தெற்கு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து சிறுமியை தேடி வந்தனர். அதில் ஜெகனும் சாந்தினியும் சேர்ந்து அந்த சிறுமியை கடத்தியதும் சிறுமியை அந்த ஜெகன் பாலியல் வன்கொடுமை உள்ளாக்கியதும் தெரியவந்தது. இதையடுத்து குழந்தை கடத்தல், பாலியல் வன்கொடுமை உட்பட ஐந்து பிரிவுகளின் கீழ் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து ஜெகனையும் இளம் பெண்ணான சாந்தினியையும் கைது செய்தனர். இந்த வழக்கின் விசாரணையானது வேலூர் போக்சோ சிறப்பு நீதிமன்ற நீதிபதியான சிவகுமார் முன்னிலையில் நடந்து வந்தது. வழக்கில் நீதிபதி நேற்று தீர்ப்பும் அளித்தார். அதில் ஜெகன் மற்றும் சாந்தினி மீதான குற்றச்சாட்டுகள் உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் ஜெகனுக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஐயாயிரம் ரூபாய் அபராதமும், இளம்பெண்ணான சாந்தினிக்கு பத்தாண்டுகள் சிறை தண்டனையும் ஐயாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து நீதிபதியான சிவகுமார் உத்தரவிட்டார். இதையடுத்து இருவருமே பாதுகாப்புடன் சிறையிலும் அடைக்கப்பட்டனர். அது தொடர்பான வீடியோக்கள் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது.